வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி உக்ரைன் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தி கோட் படத்தில் மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் AI மூலம் இடம்பெறும் நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளார். வருகின்ற 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் பழனியில் நடைபெற உள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கள ஆய்வு செய்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி இன்று முதல் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி தவெகவின் கொடி அறிமுக விழா நடைபெற உள்ள நிலையில் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி ஒத்திகை பார்க்கப்பட்டுள்ளது. சாலையோர வியாபாரிகளின் அடையாள அட்டை திருத்த முகாம் நேற்று தொடங்கிய நிலையில் நாளை வரை நடைபெற உள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிவ்தாஸ் மீனா அவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலாளராக முருகானந்தம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வு வருகின்ற ஆகஸ்ட் 21ஆம் தேதி தொடங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொட்டபெட்டா செல்லும் சாலையில் டோல்கேட் ஃபாஸ்டேக் அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுவதால் இன்று முதல் 3 நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கையில் கயிறு கட்டி ரக்ஷாபந்தன் கொண்டாடினர். பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மகான் ஸ்ரீ நாராயணகுரு பிறந்தநாளை முன்னிட்டு கன்னியாகுமரியில் மேற்கண்ட இந்த 3 வட்டங்களுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான தேர்வில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கூடுதலாக தகுதி பெற்றவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் இன்று முதல் 4 நாட்களுக்கு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசியில் சங்கர நாராயண சுவாமி கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சேலம் அரசு கலைக் கல்லூரியில் உள்ள 454 முதலாம் ஆண்டு முதுகலை மாணவருக்கான சேர்க்கை கலந்தாய்வு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய ரயில்வே வழித்தடங்கள், இருவழிப்பாதை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான வசதிகள் தொடர்பான திட்டங்களுக்கு போதுமான அளவிற்கு நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்திட வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
கேரளாவில் இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி மற்றும் எர்ணாகுளம் ஆகிய பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் 16ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவிற்கும் திமுகவிற்கும் ரகசிய உறவு இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில், பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்வதற்கு திமுகவிற்கு எந்தவித அவசியமும் இல்லை என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் வருகின்ற 24ஆம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 53,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.